கேட்கும் கேள்விகளுக்கு எல்லாம் AI எவ்வாறு உடனடி பதில்களை அளிக்கிறது? AI என்பது செயற்கை நுண்ணறிவை குறிக்கிறது மற்றும் இது பொதுவாக மனித நுண்ணறிவுக்கான கேள்விகளுக்கு பதிலளிக்க தரவு மற்றும் வழிமுறைகளை பயன்படுத்துகிறது. ஆனால் AI மனித நுண்ணறிவை விட மிகவும் புத்திசாலியாக திகழும் மற்றும் உங்களுக்கு தெரியாத கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்கும். ஆனால் உங்கள் கேள்விகளுக்கு AI ஆனது எப்படி ஒரு நொடியில் பதிலளிக்க முடிகிறது என்று யோசித்தீர்களா? AI இன் இந்த ரகசியத்தைப் பற்றி இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இயற்கை மொழி செயலாக்கம் NLP மூலம் கேள்வியின் பெயர்ச்சொற்கள், சொற்றொடர்கள் மற்றும் சூழலை AI புரிந்துகொள்கிறது. AI இயந்திர கற்றலை பயன்படுத்துகிறது மற்றும் எந்தவொரு கேள்விக்கும் பதிலளிக்கும் போது அதன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறது. இயந்திர கற்றல் உதவியுடன் இணையத்தில் கிடைக்கும் பெரிய தரவுத் தொகுப்புகளை AI புரிந்துகொண்டு அவற்றில் பதில்களை கண்டறிகிறது. இதற்கு பிறகு NLPயை பயன்படுத்தி உங்கள் கேள்விக்கான பதிலை சரியான மொழியில் AI உங்களுக்கு சொல்கிறது.